கௌரி, இப்ப நீ என்னோட கண்ணையே பார்த்துக்கிட்டு இரு.
சரி அங்கிள்.
கௌரி, நீ இப்ப ஆழ்ந்த தூக்கத்துக்கு போற.
சரி அங்கிள், நான் உங்க கட்டளைப்படி ஆழ்ந்த தூக்கத்துக்கு போறேன்.
கௌரி, இப்ப நான் சொன்னது உன் மனசுக்கு கேக்குதா?
ம், கேக்குது.
கேக்குதுன்னு சொன்னது யாரு?
அதை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற?
கேட்ட கேள்விக்கு ஒழுங்கா பதில் சொல்லு.
சொல்லலைன்னா என்ன பண்ணுவ?
என்ன வேணாலும் பண்ணுவேன்.
உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். சரி, சாக போறவன் ஆசையை நான் ஏன் கெடுக்கணும்? உனக்கு இப்போ நான் யாருன்னு தானே தெரியணும். நான் ஒரு பேய். என்னை கௌரி மேலே ஏவி விட்டது லதான்னு ஒரு பொம்பளை. இந்த வீட்டை சுடுகாடா ஆக்கணுங்கிறது அவ எனக்கு கொடுத்த வேலை. இப்ப நீ தேவையில்லாம என்னை இடைஞ்சல் பண்ணின உன்னை கொன்னு இங்கேயே புதைச்சிருவேன்.
நீ நீ
என்ன நீ நீ நானா? இப்பவே ஃபீஸ் வாங்காம எழுந்திரிச்சு ஓடி போயிடு, இல்லைன்னா அவ்வளவுதான். உன்னை எழுந்திருன்னு சொன்னல, எழுந்திரிச்சு போடா, போ.
டாக்டர்
டாக்டர் என்னாச்சு? கௌரி என்ன சொன்னா?
எழுந்திருச்சு வெளியே போடான்னு சொல்றா. அவளுக்கு பேய் பிடிச்சிருக்கு, பெரிய பேய் பிடிச்சிருக்கு. அவளை கடவுள் தான் காப்பாத்தணும், கடவுள் தான் காப்பாத்தணும், கடவுள் தான் காப்பாத்தணும்.
வாரும் பூதலோக இளவரசே.
இளைய சக்கரவர்த்தி மூசா இளைய சக்கரவர்த்தி மூசா
வாழ்க! வாழ்க!
இவங்க வழக்கமா ஒளிக கோஷம் தானே போடுவாங்க, இப்ப என்ன புதுசா வாழ்க வாழ்கன்னு சொல்றாங்க?
என்ன மூசா யோசனை?
பூலோகத்திலிருந்து பறந்து வந்தா அசதி.
சற்று ஓய்வெடுக்கிறீரா?
உங்களை ஒழிக்கும் வரை எனக்கு ஓய்வென்பதே கிடையாது. தாத்தா உம்மை பூலோகத்திற்கு அழைத்து வர சொன்னார், கிளம்புங்கள்.
மூசா, இப்போது நாங்கள் உங்களுடன் நண்பர்களாக இருக்கவே விரும்புகிறோம். எங்களை எதிரியாக நினைக்க வேண்டாம். அதோடு இப்படி நீங்கள் அழைத்தவுடன் நாங்கள் வந்துவிட முடியாது. இங்கே ராஜபரிபாலன வேலைகள் நிறைய இருக்கிறது. நான் நாளை பூலோகம் வந்து சந்திப்பதாக உங்கள் தாத்தாவிடம் கூறுங்கள்.
நாளை வர தவறினால்?
நாளை மறுநாள் வருவார்.
ம் நாளை வர தவறினால் நான் கடுமையாக நடந்து கொள்வேன். ஜாக்கிரதை.
அலாவுதீன், நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு நீயே வழிவகுத்து கொடுத்திருக்கிறாய். வருகிறேன், சந்திக்கிறேன். நேசக்கரம் நீட்டி உன்னை ஒழிப்பதற்கு மீண்டும் ஒரு பூத சுழி போடுகிறேன். அப்பாட, ஒரு வழியாக பூலோகம் வந்து சேர்ந்தாகிவிட்டது. நான் வந்ததை அலாவுதீனும் உள்ளுணர்வு மூலம் அறிந்திருப்பான். வரட்டும். பூத அரச குலத்தில் பிறந்தவர்கள் யாரையும் காக்க வைக்கக்கூடாது என்ற மரபு கூட தெரியாதவனாக இருக்கிறானே இந்த அலாவுதீன். மௌனம் பிரச்சனைகளை தீர்க்காது என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
அதனால்தான் நீ பூதலோகத்தில் இருந்தாலும் பூலோகத்தில் உன் அக்கிரம வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறாயோ?
எது அக்கிரம வேலை?
ஒரு பூதலோக மன்னனுக்கு அதை கூட நான் சொல்லித்தர வேண்டுமோ?
நீ சொல்லிக் கொடுப்பதை கற்றுக்கொண்டு போக நான் பூலோகம் வரவில்லை.
கற்றுக்கொள்வதற்கு வயதோ இடமோ தடையில்லை. சாகும் வரை கற்றுக்கொண்டே இருக்கலாம்.
நான் கற்றுக்கொள்ளும் கூட்டமல்ல, கற்றுக் கொடுக்கும் இனம்.
நீ உண்மையை மறைத்து பேசுகிறாய், மறந்து பேசுகிறாய். உன் பேச்சில் ஆணவம் இருக்கிறது, உன் செயல்களில் அநியாயம் இருக்கிறது, அதர்மம் தலைவிரித்தாடுகிறது.
அதெல்லாம் என் பிறப்போடு வந்தது, கருவிலே உருவானது. அதை யாராலும் மாற்ற முடியாது. இப்போது நீ அழைத்த காரணத்தை கூறு.
நீ சதி செய்து என் அரச பதவியை பறித்தாய், பொறுத்து கொண்டேன். எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் தண்டனை கொடுத்து பூலோகம் அனுப்பினாய், சகித்துக் கொண்டேன். என் குடும்பத்தை கவர்ந்து சென்று சிலையாக்க பார்த்தாய், நான் தாங்கிக் கொண்டேன். மூசாவின் ஜாதகத்தில் பிறந்த வேறொரு குழந்தையை பறித்துச் சென்று பலி கொடுக்க பார்த்தாய், நான் தடுத்து விட்டேன்.
இதெல்லாம் நடந்த கதை. அதை திரும்ப திரும்ப சொல்லி சொல்லி சலிப்பூட்டாதே அலாவுதீன். நீ அழைத்த காரணத்தை சொல்.
சொல்கிறேன். என் பொருட்டு இனி நீ மனிதர்களை துன்புறுத்துவதை நான் ஒருபோதும் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டேன்.
நானும் என் வாடிக்கையை மாற்றிக்கொள்ள முடியாது.
நான் மாற்றிக்கொள்ள வைப்பேன்.
முடிந்தால் முயன்று பார்.
நான் அதை செய்து முடிக்கும் போது அதை பார்க்க நீ இருக்க மாட்டாய்.
போர்க்களத்தின் வெற்றி அமைக்கும் வியூகங்களை பொறுத்தது.
ஆனாலும் அது தர்ம சாஸ்திரத்திற்கு உட்பட்டது. உன்னால் கிராமத்து மக்கள் பட்ட கஷ்டங்களே நீ பூலோகத்தில் நடத்திய கடைசி அநியாயமாகட்டும். இதை எச்சரிக்கையாக கூறவே நான் உன்னை இங்கு அழைத்தேன். நீ போகலாம்.
பூதலோகம், பூலோகம், பாதாளம் இம்மூவுலகமே என் ஆட்சிக்கு உட்பட்டது. இங்கு எதை செய்ய வேண்டும் செய்யக்கூடாது என்பதை முடிவெடுக்க வேண்டியவன் நான். இதில் உமது அறிவுரை எனக்கு தேவையில்லை.
அழிவை நோக்கி செல்பவன் அறிவுரையை கேட்க மாட்டான். <laughs>
என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இதை தெரிஞ்சுக்கலைன்னா என் மண்டைய வெடிச்சிரும் போல் இருக்கு.
கெட்ட பூதமான நீ அப்படியாவது தலைவெடித்து செத்தால் சரி.
ஆ,
அலாவுதீனை சந்திக்க தனி ஒரு பூதமாக பூலோகம் செல்ல வேண்டாம் என்று மன்னரிடம் படித்து படித்து நான் சொன்னேன். ஆனால் மன்னர் கேட்கவில்லை. போனார். போனவர் இன்னும் திரும்பி வரவில்லை. என்ன ஆனாரோ ஏதானாரோ தெரியவில்லை. நான் நினைக்கின்றேன், அலாவுதீன் நமது மன்னரை சண்டைக்கு இழுத்து சாகடித்து விட்டாரோ, அல்லது மன்னரிடம் உள்ள அத்தனை சக்திகளையும் பிடுங்கிக் கொண்டு அவரை சிலையாக்கி இருப்பாரோ? என்ன நடந்திருக்கும் என்றே ஒன்றும் புரியவில்லையே.
மந்திரியாரே, அரசருக்கு இப்படி நடந்திருக்குமோ அப்படி நடந்திருக்குமோ என்று சொல்வதெல்லாம் உங்களுடைய பயமா அல்லது உங்கள் மனதுக்குள் இருக்கும் ஆசையா?
என்ன? ஆ ஆ ஆ அப்துல், நீ விதண்டாவாதம் பண்ண துணிந்து விட்டாய். அரசர் மேல் உள்ள அபிமானத்தில் பேசுவதையெல்லாம் எனது ஆசைகள் என்று நீ திரித்து கூறுகிறாய். இது
நல்லா இல்லை.
அதான்
வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் எல்லாம் அடிமனதிலிருந்தோ அபிமானத்திலிருந்தோ வருவதாக எடுத்துக்கொள்ள முடியாது. அமைச்சரே, யார் யார் அரசர் மீது அபிமானம் வைத்திருக்கிறார்கள், யார் யார் அரசர் அழிய வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்பதெல்லாம் எனக்கு நன்றாக தெரியும்.
என்ன? ஆ ஆ
அப்துல், நீ அரசரிடம் கெட்ட பெயர் வாங்கிவிட்டாய். நாங்களும் கெட்ட பெயர் வாங்க வேண்டும் என்று திட்டம் தீட்டுகிறாய். நான் இப்பொழுது சொல்லுகிறேன், உனக்கு தான் அரசர் மீது அன்போ அபிமானமோ பக்தியோ கிடையாது. எனக்கு யாரிடம் எப்படிப்பட்ட மரியாதை இருக்கிறது என்பதை நான் உன்னிடம் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. சமயம் வரும்போது போலிகள் முகமூடியை கிழிக்க தயாராக இருக்கிறேன்.
அப்துல், நீ ஒட்டுமொத்தமாக பூதலோக அமைச்சரவையையே பகைத்துக் கொள்கிறாய். ஜாக்கிரதை.
அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக இந்த பூதலோக மந்திரி சபையே போலிதானா?
என்னது?
<laughs> வேதனை, வேதனை.
மன்னர் வந்து விட்டார், உருப்படியாக வந்து விட்டார்.
மன்னா, அலாவுதீனை பூலோகத்தில் சந்தித்தீர்களா?
சந்தித்தேன். உங்களை எல்லாம் ரொம்ப விசாரித்தார்.
அப்படியா? இன்னும் அவர் என்னென்னவெல்லாம் கூறினார்?
சொரைக்காய்க்கு உப்பில்லை என்று கூறினார். மட மந்திரிகளே, அறிவழித்தனமாக எதையாவது கேட்டேன் கோபத்தை கிளறாதீர்கள். அலாவுதீன் என்னை அவமானப்படுத்தி அனுப்பிவிட்டான்.
எது தங்களையேவா? என்ன சுத்த அயோக்கியத்தனமா இருக்கு.
முதலில் என்னை பூலோகத்தில் கொசுக்கடியில் நிற்க வைத்து காக்க வைத்து சந்தித்தான்.
அப்படியானால் மன்னா, தாங்கள் இப்பவே இரத்த பரிசோதனை செய்வது நல்லது.
வாயை மூடு. உங்களை விட கொசுக்கள் எவ்வளவோ மேல். அலாவுதீன் கூறுகிறான், அவன் என் வாழ்நாளை முடிப்பானாம். இது எப்படி இருக்கிறது? வேதனை, வேதனை.
மன்னிக்க வேண்டும் மன்னா. மன்னா, அலாவுதீனையும் அவன் குடும்பத்தையும் எத்தனையோ முறை அழிக்க முயன்றும் நாம் தோற்றுவிட்டோம். இருந்தாலும் இப்போது நீங்கள் பூலோகத்தில் அவரை சந்தித்தும் உங்களை கொல்லாமல் எச்சரித்து மட்டும் அனுப்பியிருக்கிறார் என்றால் அவர் கருணையை பாராட்ட வேண்டும்.
அப்துல்,
மன்னர் மன்னிக்க வேண்டும். அலாவுதீன் ஒரு நல்ல பூதம் என்பது மீண்டும் நிரூபணமாகிவிட்டது. ஆதலால் அலாவுதீனிடம் மோதாமல் நட்புடன் இருப்பது நல்லதென்பது என் சிற்றறிவுக்கு தோன்றியது.
உன் அறிவை கொண்டு போய் குப்பத்தொட்டியில் போடு. அலாவுதீன் என்னை கொல்லாமல் விட்டது ஒன்றும் கருணை இல்லை. அவனுக்கு ஆதரவாக பேசிய உன்னை நான் இன்னும் கொல்லாமல் விட்டிருக்கிறேனே, அதுதான் கருணை. இதோ பாருங்கள், யாரை என்ன செய்ய வேண்டும் என்று நானே முடிவெடுத்துக் கொள்ளுகிறேன். இனிமேல் உங்களுடைய ஆலோசனை எனக்கு தேவையில்லை.
மன்னருக்கு இப்போதெல்லாம் அடிக்கடி கோபம் வருகிறதே.
ஏண்டி, உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா? இத பார், நீ அடி பிரதட்சணம் பண்ணாலும் அங்க பிரதட்சணம் பண்ணாலும் உன் கோரிக்கைய இந்த கடவுள் கண்டுக்க போறதில்ல. உனக்கு உதவி செய்யவோ இல்ல உன் பிரச்சனைகளை தீர்க்கவோ இந்த லதா ஒருத்தியால மட்டும் தாண்டி முடியும். உனக்கு கடவுள், எம எல்லாமே நான் தான். தயவு செஞ்சு என்ன புரிஞ்சுக்கோடி. உனக்கு பல தடவை சொல்லியும் நீ இத பத்தி யோசிக்கவே மாட்டேங்கிற. ஆனா இன்னைக்கு அமாவாசை, கடைசி நாள். உன் பொண்ணு கௌரி உயிரோட இருக்கணுமா இல்ல வேண்டாமான்னு நீ முடிவு பண்ண வேண்டிய கடைசி நாள். இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள உன் குடும்ப சொத்து எல்லாத்தையும் என் பேருக்கு எழுதி தரணும். அப்படி எழுதி தந்தாதான் உன் பொண்ணு பிடிச்சிருக்கிற பேய் விலகும், உன் பொண்ணும் பொழப்பா. இல்லன்னா அந்த பேய் அவளை கொன்னுடும். நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேல நீ முடிவெடுத்து என்ன தேடி வந்தாலும் உன் கௌரியை என்னால கூட காப்பாத்தவே முடியாது. Mind it, mind it, mind it, mind it, mind it, mind it.
கடவுளே.
மனுஷங்களாம் சேர்ந்து கௌரியை குணப்படுத்த என்னென்னலாமோ முயற்சி பண்ணி பார்த்தோம், ஆனா முடியல. இந்த நிலைமையில நம்ம மூசாவை கூப்பிடுறதுல தப்பே இல்லை. மூசாவா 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 மூசாவா.
கௌதம், எப்படி இருக்க கௌதம்? கௌதம், ஏன் அழற? என்னாச்சு கௌதம், ஏன் அழற? ஆமா, கௌரி எங்க?
அவளா சாக கிடக்குறா, போய் பாரு.
கௌரி, கௌரி சாக கிடக்குறாளா? என்ன சொல்ற கௌதம்? என்ன நடந்துச்சு சொல்லு கௌதம், சொல்லு.
எல்லாமே நடந்து முடிஞ்ச பிறகு இப்ப வந்து என்ன நடந்ததுன்னு விளக்கமா கேளு.
நான் இருக்கேன் கௌதம், எந்த கெட்டதையும் நடக்க விட மாட்டேன். சொல்லு கௌதம்.
அன்னைக்கு நீ சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் என்ன நடந்ததுன்னா, என்ன கௌரி, இன்னும் நீ தூங்கலையா? கௌரி, உனக்கு என்னாச்சு கௌரி? அம்மா அடிக்காத கௌரி, அடிக்காத கௌரி, கௌரி வெற்று கௌரி, அடிக்காத கௌரி.
அம்மா கிட்ட சொன்ன கொன்னுடுவேன்.
கௌரி, சித்தப்பா ஒண்ணும் பண்ணாத.
விட்டுரு அம்மா, கதவை திறங்கம்மா.
கௌரி,
இனிமே யாரும் என்கிட்ட வரக்கூடாது.
நீ யாரு? ஏன் எங்களை இப்படி கஷ்டப்படுத்துற? உனக்கு என்ன வேணும்?
நான் பேய். எனக்கு உங்க எல்லாரோட உயிரும் வேணும். எப்ப தேவையோ அப்ப நானே எடுத்துக்கிறேன். அது வரைக்கும் யாரும் என்கிட்ட வராதீங்க. போங்க, இங்க இருந்து போங்க.
முட்டாள், இவ்ளோ நடக்கிற வரைக்கும் வேடிக்கை பார்த்துக்கிட்டா இருந்த உடனே என்ன கூப்பிட்டு இருக்க கூடாது.
நீ தானே சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் உன்னை கூப்பிடக்கூடாதுன்னு சொன்ன.
அப்படியே கழுத்தை நெரிச்சு கொன்னுடுவேன். ஒரு பேய் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு வீட்டையே துவம்சம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது உனக்கு சின்ன விஷயமா? ஏதோ இப்ப வாத என்னோட ஞாபகம் வந்து உனக்கு என்ன கூப்பிடணும்னு தோணுச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஏன் மூசா, கௌரிக்கு உண்மையாலே பேய் பிடிச்சிருக்கா?
பேயோ பிசாசோ அத நான் பாத்துக்கிறேன், நீ கவலைய விடு.
இல்ல மூசா.
அத நான் பாத்துக்கிறேன்னு சொல்றேன்ல, விடு. நீ முதல்ல வீட்டுக்கு கிளம்பு, நான் நைட்டு வரேன்.